ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? தாராளமாக எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன அமையும், அதிர்ஷ்ட எண் என்ன அமையும், மேலும் நமது ராசிக்கு காதல் வாழ்க்கை இன்னைக்கு எப்படி இருக்கு, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்து பலன்களும் பொதுவாக நமது ராசிக்கு எப்படி அமையும் என்ற பொது பலன்களை நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் 27ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆடி மாதம் 11ஆம் நாள். இன்றைய தினம் வாஸ்து நாள்ங்க. மேலும் தசமி தினமாக அமைந்துள்ளது. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. கேதுவுடன் இணைந்து காணப்படுகிறார். மதியம் 3:48 பிறகு ராசிக்கு 5ஆம் இடத்திற்கு நகர்கிறாருங்க. ராசியிலேயே சூரிய பகவான் இருக்கிறார். 2ஆம் இடத்துல செவ்வாய் புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் காணப்படுதுங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நீங்க எப்பாடுபட்டாவது சொன்ன சொல்லை காப்பாற்றி உங்களது வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு நிறைய வேலைகள் வந்து சேரலாம். ஆனா அதையும் நீங்க வந்து சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. வேலைகளை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் பெரும்பாலானவை இன்றைய தினம் உங்களுக்கு குறையக்கூடிய அல்லது நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது வலுவாக காணப்படுகிறது. எனவே கடன் பிரச்சனைகளிலிருந்து நீங்கி நீங்கள் இன்றைய தினம் நிம்மதி பெற முடியும். அதற்கு உகந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்றைய தினம் உறவினர்கள் நண்பர்களுடன் நீங்கள் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியில கலந்துகிட்டு தித்திப்பாக சிரித்து கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய யோகம் இருக்கிறது. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு உங்களுக்கு பயணங்கள் மூலமாக நன்மைகள் உண்டு. வியாபாரம் நிமித்தமான பயணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகள் நிமித்தமான ஆலோசனைகளும் இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான ஆலோசனைகள் கிடைக்கும். எனவே அலுவலக பணிகள் இருக்கிறவங்க இன்னைக்கு டிஸ்கஸ் பண்றது நல்லது நண்பர்களே. அலுவலக பணிகளில் நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு உருவாகும். இன்றைய தினம் சமுதாய பணிகளில் நீங்க அதிகமான ஈடுபாடு காட்டுவீங்க.
அதிகமான ஆர்வம் சமூக பணிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பாக இருக்கு நண்பர்களே. உங்க வீட்டில் வந்து திருமணம் நடத்தணும் அப்படின்னா திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இப்பொழுது சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு நாள் நண்பர்களே. உங்க வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. எனவே ஆடி மாசங்கிறதுனால நீங்க வந்து தயக்கம் காட்ட தேவையில்லை. திருமணம் அல்லது இதர சுபகாரிய முயற்சிகளை நீங்கள் கண்டிப்பாக மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும். இன்றைய தினம் தாய் வழி உறவினர்கள் இருக்காங்க இல்லையா, தாய் வழி சொந்த பந்தங்கள் எல்லாத்துக்கிட்டுமே இன்னைக்கு நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணுங்க. அவசரப்படக்கூடாது, நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் அதிக வேலைகள் உங்களுக்கு இருக்கலாம். இருந்தாலும் உங்களது உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் யாரை நம்பியும் எந்த முதலீடும் செய்யக்கூடாது. மற்றவங்களை நம்பி இங்கே முதலீடு செய்தீங்க அப்படின்னா அதனால நிதி இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த தினம் பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களிடையே வெவ்வேறு வாதங்கள் வரலாம், குழப்பங்களான சூழ்நிலை ஏற்படலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்களிடம் உட்கார்ந்து பேசி பணம் சம்பந்தமான விஷயங்களை நல்ல ஒரு தெளிவை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்க உங்க காதலர் மீது சரியான கவனம் செலுத்தணுங்க. அவர் மீது நீங்கள் அக்கறை காட்டுறதை அவர் உணரக்கூடிய வகையில் நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். அப்படி இல்லைன்னா அப்படின்னா உங்களது காதலர் அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் திடீர் திடீர்னு உங்களுக்கு கோபம் வரும். ஏன்னா உங்க அலுவலக பணிகளை உங்க வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் அழுத்தங்கள் திடீர்னு ஏற்படலாம். அதன் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாகி கோபம் வரலாம். ஆனால் இன்றைய தினம் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம் நண்பர்களே. தியானம், யோகா போன்றவற்றை செய்யுங்கள். இன்றைய தினம் நீங்கள் தனிமையில கொஞ்சம் நேரம் இப்படி காலார நடக்கிறது நல்லது நண்பர்களே. ஆனால் உங்க மனசு வந்து அமைதியா இருக்காது. அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம், பல கவலைகள் மனசில் இருக்கலாம். ஆனால் அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கண்டிப்பாக பொறுமையாக நீங்கள் உங்களது தெளிவான ஒரு நல்ல சிந்தனைகள் மூலமாக கண்டிப்பாக தீர்த்து விட முடியும். சில பிரச்சனைகளுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் உங்களது நண்பர்கள் மூலமாக பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டுங்க. தேவையான உதவிகளை நீங்கள் கண்டிப்பாக உங்களது தாய் வழி உறவினர்களிடம் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. தாய் வழி உறவு இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தரும். திருமணமானவர்களுக்கு இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பல பிரச்சனைகளை நீங்கள் தீர்ப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதற்கு உட்கார்ந்து அமர்ந்து பேசுறது நல்லது. இன்றைய தினம் தவறான கருத்து பரிமாற்றங்கள் காரணமாக நிறைய தொல்லைகள் ஏற்பட்டிருக்கலாம். அந்த தவறான கருத்து பரிமாற்றங்கள் என்னென்ன அப்படின்றத இன்னைக்கு நீங்க டிஸ்கஸ் பண்றது நல்லது நண்பர்களே. வாழ்க்கை துணை கூட இன்னைக்கு உட்கார்ந்து பேசுங்க. மிகச்சிறந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் உங்க வீட்டுல வந்து புதிதாக சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட வீடு வாங்குறது அல்லது நிலம் வாங்குறது போன்ற சூழ்நிலைகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கு அற்புதமான சூழல் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள் பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் அசையா சொத்துக்கள் வாங்கலாம் அல்லது அது குறித்த முக்கியமான பேச்சுவார்த்தைகள் நடத்தலாம். அதற்கு உகந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது முன்னேற்றத்திற்கு யாரெல்லாம் தடைக்கற்களாக இருக்காங்களோ அவங்க எல்லாமே கண்டிப்பாக விலகி விடுவாங்க. எனவே முட்டுக்கட்டைகள் எல்லாமே இன்னைக்கு விலகும். மன குழப்பங்கள் வந்து உங்களுக்கு கடைசி நேரத்தில் அகலும். ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையும். எப்பாடுபட்டாவது நீங்க சொன்ன வாக்குறுதிகளை செய்து கொடுத்து மனமகிழ்ச்சி கொள்வீங்க.
ஆரோக்கியம் சீராகணும் அப்படின்னா வழக்கமான ட்ரீட்மெண்ட்டை விடுத்து நீங்கள் மாற்று மருத்துவத்தை இன்னைக்கு ட்ரை பண்ணலாம் நண்பர்களே. இன்னைக்கு அதை நீங்கள் செய்வீங்க. இன்றைய தினம் கண்டிப்பாக எதிரிகள் தொல்லை நீங்கும். மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. அற்புதமான ஒரு வெற்றிகரமான ஒரு நாள். சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாள். சுப நிகழ்ச்சி கைகூடக்கூடிய ஒரு நாளுங்க. கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ஆரஞ்சு கலரை பயன்படுத்துங்க நண்பர்களே. அதிர்ஷ்ட நிறமாக ஆரஞ்சு கலர் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மேலும் நம்பர் 7 ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு பண்ணிட்டே இருந்திருக்கலாம். அதெல்லாமே இன்னைக்கு நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கடன் பிரச்சனைகள் குறைந்து உங்களுக்கு நிம்மதி பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. எதிர்பாராத நிறைய வேலைகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்க பெறுவீங்க. ஆனால் அது எல்லாத்தையுமே இன்னைக்கு வெற்றிகரமாக முடிப்பீங்க. எனவே காரிய வெற்றிகள் நிறைந்த நாள், பிரச்சனைகள் தீரும் நாள். பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு அலுவலக பணிகளில் நல்ல அமைதியான சூழ்நிலை ஏற்படும். அதனால மகிழ்ச்சிகள் உங்களுக்கு உண்டு. சமுதாய பணிகள், தொண்டு பணிகள் இன்னைக்கு ஆர்வமாக செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு அதன் மூலமாக உங்களுக்கு பெருமை மிக்க நல்ல தருணங்கள் ஏற்படும். மன அமைதி பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு சமுதாய பணிகள் மீது ஏற்படக்கூடிய ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு கவனமாக உங்க பணிகளை செய்ய வேண்டியது அவசியம். தாய் வழி உறவினர்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு கொஞ்சம் அனுசரித்து போங்க. உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. அலுவலக பணிகள் சம்பந்தமான ஆலோசனைகளை செய்வதற்கு உகந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கவனமா வேலை செய்யுங்க, டிஸ்கஸ் பண்ணி பண்ணுங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள், கொஞ்சம் அனுசரித்து போங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.